ஒன்னே ஒண்ணு சொல்றேன் சார், இது சப் கலெக்டர் நீங்க சொல்றது எங்க
இன்னும் ஒரு 10-15 நாள் எடுத்து கொடுத்துறேன் சார்.
ஏங்க நீ பேசிக்கிறீங்க?
நீங்க இந்த பல எத்தனை நீங்க பல முறை சொல்லிட்டீங்க
4 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம் சார். ஒரு ஒரு வாட்டி வந்து 10 நாள்ல பண்ணிடுறோம், 15 நாள்ல பண்ணிடுறோம், ஒரு மாசத்துல பண்ணிடுறோம், எழுதி கொடுக்குறீங்க.
சார். அப்படிதான் சார் பேசுவாங்க.
அப்ப நீங்க எழுதி கொடுக்கறதுக்கு எப்படி பண்ணுவீங்க?
என்னன்னா
எத்தனை எத்தனை பிரச்சனை உனக்கு?
கொஞ்சம் கூட கூச்சமே இல்லை சார்.
கொஞ்சமா உன் குழந்தை விடுமா தெரியுமா உனக்கு? உன் குழந்தை அதிகாரி இல்லை நீங்க.
நாய் கட்டி நீங்க ஏங்க, அவர் இன்னைக்கு வந்திருக்காரு.
எழுதி
4 வருஷமா சார் எழுதி கொடுத்துட்டு இருக்கீங்க.
என்ன வேலை பார்த்திருக்க? நீ என்ன வேலை பார்த்திருக்க?
அவர் வேணே
எங்களுக்கு வேலை பாக்குறியா இல்ல பண்ணி பண்ணி வேலை பாக்குறியா? நீ என்ன பண்ணி தரேன்?
வேணே வேணே அவர் இப்போ வந்து புதுசா வந்து சுந்தரம் முன்ன இருந்தவர் வந்து சார் என்ன தெரியுமா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது சொல்லுங்க.
யாருக்கு வேலை செய்யறது தெரியல. நீங்க அதிகாரிங்க மக்கள் செத்தாலும் பரவாயில்ல பண்ணி வாங்கணுன்றீங்களா நீங்க?
அப்ப ஏன் எழுதி தரீங்க? இப்ப நான் என்ன கேட்கறேன், இதே இடத்துல 3 வருஷத்துக்கு முன்னாடி போராட்டம் நடக்கும்போது பிடிஓ போலீஸ் எல்லாரும் கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க. ஒன்னும் நடவடிக்கை இல்லை. அதுக்கு பிறகு நாங்க ஒரு கருப்பு கொடி போராட்டம் நடத்தினா மொத்த அதிகாரிங்க ஹெட்ஹில்ஸ்ல இருந்து எல்லா போலீஸும் வந்தாங்க. என்ன திரும்ப சொன்னாங்க, இன்னும் 15 நாள் கொடுங்க, எழுத்துப்பூர்வமா எழுத்தாங்க, சாட்சியத்தெல்லாம் கையெழுத்து போட்டு. அப்புறம் என்னத்துக்கு நீங்க எழுதி கொடுப்பீங்க, அங்க போய் அவங்களுக்கு ஒரு இசைவா இருப்பீங்களா? எனக்கு புரியல. அந்த கழிவு நீர் வெளியேறுது, பண்ணி பண்ண சாவுது, அது புதைக்கிறான். அந்த தண்ணியால ஸ்கின் ப்ராப்ளம் காட்டும். அதெல்லாம் உங்களுக்கு நாங்க இதெல்லாம் வந்து போறோமா?
லேடிஸ் காட்ட முடியுமா சார்?
அப்ப இந்த அரசாங்கம் ஜன
காட்ட முடியுமா? லேடிஸ் பூர்வமா எழுதி கொடுத்தா உங்களால நடவடிக்கை எடுக்க முடியல. நீங்க எல்லாம் என்ன செய்வீங்க அப்புறமா?
எவ்வளவு போராட்டம்.
ஒரு வழக்கமா ஒரு விஷயம் இருக்கு சார். இது அந்த நேரத்துல ஏதோ அதிகாரிகிட்ட போய் நாங்க ஏதோ மனு கொடுக்க பேசுற மாதிரி இந்த போராட்டத்தைனா இது நடத்த சம்பந்தம் பேசுறேன்னு ஒரு பீஸ் கமிட்டி முறையா கொடுத்துருக்காங்களா? யார் யார் உட்காருவாங்க, அதுல நீங்க என்ன தீர்மானம் முடிவு எடுக்கிறீங்க, ரெக்கார்ட் ஆக்கணும்ல. ஏமாத்துறாங்கன்ற மக்களை ஏமாத்துறீங்க. உங்களை நம்புறோம். இந்த அதிகாரி எல்லாம் வந்து பேசும்போது சார் ராஜ்குமார் இன்ஸ்பெக்டர் போது எனக்கு பிடபிள்யூ அதிகாரி சொன்னேன் சார் 10 நாள் கேட்டாரு. நான் சொன்ன ஒரு மாசம் எடுத்துக்கணும், ஒரு மாசத்துல பண்ணி கொடுவோம் சார், உறுதியா சொல்லுங்க சார். எழுதி கொடுத்துட்டு போறாரு. பாத்து எழுதி கொடுத்துருக்காருல, அதுக்கு பிறகு என்ன நடவடிக்கை? ஏன் ஒரு வருஷம்? அப்ப ஒரு வருஷம் ஆச்சா கலெக்டர் போய் பாக்கிறதுக்கு? ஏன் இந்த போராட்டம் அறிவிச்சு நேத்து பேசின விஷயத்தை ஏன் பண்ணிருக்க முடியாதா?
அந்த அதிகாரிகிட்டே காட்டுமா. நீங்க மட்டும் ஏசி கார்லயும் சொகுசு வாழ்க்கையெல்லாம் நாங்க இப்படி தினந்தோறும் கொசு கடியில இது மாதிரி பாதிக்கணும் நோயால. அப்புறம் எதுக்கு நீங்க எழுதி கொடுக்குறீங்க?
நிறைய பேர் காட்டுறாங்க சார்.
எழுதி கொடுத்து எழுதி கொடுக்குறீங்க சொல்லுங்க.
உங்களுக்கு அசிங்கமாயிடும் அதிகாரிகளுக்கு.
சரி ஏமா
எத்தனை முறை சார் எழுதி கொடுத்துட்டு போவீங்க? எத்தனை முறை டைம் கேட்பீங்க?
நாங்க அரெஸ்ட் ஆக தயாரா இருக்கோம்.
எத்தனை முறை கேட்பீங்கன்ற நானு.
அரெஸ்ட் முதல்ல இந்த மாதிரி அதிகாரிகளை பண்ணுங்க, அதுக்கு பிறகு எங்களை பண்ணுங்க.
4 வருஷம் ஒரு பண்ணி பண்ணி எடுக்க முடியல எங்களால அதிகாரிகளால. நாங்க என்ன கேக்குறோம், ஒரே விஷயம் தான்.
சார் 4 வருஷம் சார்.
இப்போ போராட்டம் நடக்குது, வந்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு லெட்டர் கொடுக்குறீங்க ரிட்டர்ன்ல எங்களுக்கு.
சார் ஒரு மாசம் 2 மாசம் ஒரு வருஷம் எல்லாம் கிடையாது, 4 வருஷம்.
அதை வாங்கி நான் நம்பிட்டு நாங்க போயிடுறோம். ஒரு வீடு கட்டி வாழ்றாங்கன்னா அதை இடிக்க இந்த ரெவன்யூவோ இந்த பிடபிள்யூஓ உடனே வரீங்க. ஒரு பண்ணி பண்ண மக்கள் விரோதம் நடக்குது, அதை அகற்றதுக்கு ஒரு 4 வருஷம் டைமா? கொட்டுற மழையில கூட வந்து இடிக்கிறீங்களா மக்களை? வீட மொத்தமா அடிச்சு காலி பண்றீங்களா?
எல்லாரும் பேசுறது ஒரே விஷயம்.
அள்ளி தூக்கி வெளியே வச்சு அடிக்கிறீங்களா? ஏன் பண்ணி உங்களால எடுக்க முடியாதா? மக்கள் நலன் மக்களுக்கு ஃபுல்லா பிரச்சனை இருக்கு, குடி தண்ணி அது நாங்க மட்டும் குடிக்கல சார்.
வீட்டை எவிஷன் பண்றதுக்கு கொட்டுற மழை மழை.
அந்த தண்ணியை நாங்க.